அந்த யூதர்களுக்கு தெளிவாக தெரியும், ஓய்வு நாளின் இறைவன் தான் ஆண்டவர் சொல்லி. கரெக்டா இல்லையா? ஓய்வு நாளுடைய கடவுள் தான் ஆண்டவர் சொல்லி. ஏன்னா ஓய்வு நாளை கொடுத்தது ஆண்டவராகிய தேவன் தான். நம்மளுடைய ஹஷே மடோனாய் தேவனாகிய கர்த்தர், இந்த யெகோவா தேவன் தான் இந்த ஓய்வு நாளை கொடுக்கிறார். இன்னைக்கு உலகம் முழுவதும் சனிக்கிழமை ஓய்வு நாள் இருக்கு, ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாள் இருக்கு. எப்படி வந்துச்சு? இது ஆண்டவர் அன்னைக்கே சொன்னதுனால தான் ஓய்வு நாள் என்ற விஷயமே உருவாச்சு. அதுக்கு முன்பதாக வரைக்கும் பாத்தீங்கன்னா, மோசே சொல்வதற்கு முன்பதாக வரைக்கும் ஓய்வு நாள் என்ற விஷயம் கிடையாது யாருக்குமே. எல்லோரும் பாத்தீங்கன்னா அவங்க பாட்டுக்கு ஏழு நாளும் அடிமையாக இருப்பாங்க, அவ்வளவுதான். இருபது முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்களும் அடிமையா தான் இருப்பாங்க, அதாவது வேலை செய்வாங்க, அவ்வளவுதான். ஒரு ஓய்வு நாள் ஒண்ணு கிடையவே கிடையாது யாருக்குமே. ஆண்டவர் என்னதான் ஆதாம் ஏவாள்கிட்ட சொன்னாலும் அதெல்லாம் ஒழுங்காக பின்பற்றவில்லை. மோசே மூலமாக ஆண்டவர் ஒரு மதத்தை ஸ்தாபிக்கும் போதுதான் இது பின்பற்றப்படுகிறது. அதுவும் கட்டளையாக பின்பற்றப்படுது ஓய்வு நாள் என்பது. அது வரைக்கும் ஓய்வு நாள் என்ற விஷயம் கிடையவே கிடையாது.